ஹாய் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் ஊருக்கு கிளம்புறாரு. அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஊருக்கு போகணும் மச்சான், நம்மகிட்ட நம்ம கொஞ்சம் பொருள்லாம் வாங்கணும் வான்னு சொல்லி கூப்பிட்டாரு நம்மளை. சரி நம்மளும் போவோன்ட்டு போனால் அங்கே போனோம்னா ரெண்டு கிலோ பேரிச்சம்பழம் டேங்கு பாக்கெட்டு, நல்லா ஒரு ஒரு கிலோ டேங்கு டப்பா, அப்புறம் சாக்லேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு சாக்லேட் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நாலு கிலோ, அப்புறம் லக்ஸு சோப்பு லக்ஸு சோப்பு நல்லா பெரிய சோப்பா அது ஒரு ரெண்டு மூணு கிலோவுக்கு தூக்கிட்டாரு. அப்புறம் ஷாம்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த பாடி லோஷனு அதுன்னு சொல்லிட்டு அது அள்ளுறாரு. அப்புறம் பாதாமு முந்திரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் அள்ளுறாரு. எல்லா ஜாமானும் வாங்கி வெயிட் போட்டால் ஒரு நூறு கிலோ வந்துடுச்சு. இது எதுக்குடா இவ்வளோ ஜாமானா நூறு கிலோ, இது எல்லாமே நம்ம ஊர்லேயே கிடைக்குதாடா, இது எதுக்குடா நூறு கிலோ வாங்கி இதை எப்படா அனுப்புவேன்னு பார்த்தா அதுக்கு தனியாக வந்து தனியாக கார்கோ போடுறாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு நூறு நூறு தினர் வந்துருச்சு அனுப்புறதுக்கு. இது எல்லாமே வந்து நம்ம ஊர்லேயே வந்து நல்ல ரேட்டுக்கு, அதாவது கம்மியான ரேட்டுக்கு நல்ல குவாலிட்டியில் கிடைக்குது. ஆனால் இங்கேருந்து வாங்கிட்டு போனால் தான் நல்ல குவாலிட்டியாக இருக்குமா, நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா. எல்லாமே இங்கே வெளிநாட்டுக்கு வர்றது எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக நம்ம ஊரில் இருந்து தான் வாங்கி வந்து இங்கே விற்கிறாங்க. இவன் இங்கேருந்து வாங்கிட்டு அங்கே கொண்டு போகிறான். என்ன லாஜிக் இது? அதுவும் விலை கம்மி. இந்த பொருட்கள் எல்லாமே வாங்கி சேர்க்க ஒரு நூறு தினர் ஆயிடுச்சு. இங்கே நூறு தினருங்கிறப்போ நம்ம ஊர் காசுக்கு கணக்கு பண்ணினா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரும். இதை எல்லாத்தையும் அனுப்புறதுக்கு அது ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா வருது. ஆக மொத்தம் அந்த பொருளுக்கு ஐம்பதனாயிரம் ரூபா வருது. ஐம்பதனாயிரம் ரூபா பணம் கொடுத்துருக்கான். ஐம்பதனாயிரத்துக்கு இந்த பொருளை நம்ம ஊர்லேயே வந்து எப்படி அதிகபட்சமாக வாங்கினாலும் ஒரு இருபத்தி அஞ்சாயிரத்துலேருந்து முப்பதனாயிரம் கணக்கு வைங்க, ஒரு முப்பதனாயிரம் வரும் அதிகபட்சம். அப்படியே பார்த்தாலும் இருபதாயிரம் இருபதனாயிரம் வந்து லாபம்தான். இல்லை இங்கே தான் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது, என் வீட்டில் இதுதான் வந்து like பண்ணுறாங்க அப்படின்னு இல்லாத கதையெல்லாம் சொல்கிறான். எதுக்குடா இவ்வளோ செலவு பண்ணுறீங்க? கஷ்டப்பட்டு உழைக்கிற உழைச்ச காசை இப்படி தண்டமாக கொண்டு போய் கொடுத்துட்டு போகிறான் சோப்பு ஷாம்புன்னு வாங்கி. பாருங்கள், நீங்கள்லாம் நீ ஊருக்கு போனீங்கன்னா அந்த மாதிரி தேவையில்லாத ஐட்டங்களை தவிர்த்துட்டு எது நம்ம ஊரில் கிடைக்கல அந்த ஐட்டங்களை வாங்கிட்டு போகலாம். இங்கேருந்து டிவி வாங்கிட்டு போகிறான். டிவி வாங்கிட்டு போனால் அவன் ஏர்போர்ட்டில் போனால் அவன் இருபத்தையாயிரம் ரூபா பிடிங்கிறான். இங்கே ஏர்போர்ட்டில் காசு கட்டி அங்கே ஏர்போர்ட்டில் காசு கட்டி எதுக்கு இதெல்லாம்? இப்படி வெட்டியாக வேஸ்ட்டாக கஷ்டப்பட்டு வருஷம் பூரா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான். ஒரு டீ சாப்பிட மாட்டான், ஒரு சாப்பாடு சாப்பிட மாட்டான். இப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பொண்டாட்டி பிள்ளைக்குன்னு போகிறப்போ எல்லாத்தையும் ஏர்போர்ட்லையும் இல்லைன்னா தேவையில்லாத பொருள்களுக்கு கொண்டு போய் குண்டக்க மண்டக்க அமௌண்ட்டை கொடுத்து லாஸ் பண்ணுறாங்க.
இனி யாரும் இந்த மாதிரி வேஸ்ட்டாக செலவு பண்ணாதீங்க. ஆமாம், நம்ம ஊரில் கிடைக்காத பொருளாக இருந்தால் இங்கே வாங்கி இங்கேருந்து வாங்கிட்டு போங்க. கிடைக்கிற பொருளை அங்கேயே போய் வாங்கிக்கலாம். நம்ம தேவையில்லாத வெட்டி செலவு, நம்ம வாங்கிட்டு போகிற பொருளுக்கு ஒரு மரியாதையே கிடையாது. அப்படியே கண்ட இடத்துல போட்டிருப்பாங்க. அதை நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சதை அதை வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியாது, அதனுடைய அருமைகள் அவங்களுக்கு தெரிகிறது கிடையாது. சும்மா அங்கங்கே போட்டிருப்பாங்க. நமக்கு பார்க்கையில அப்போ தான் வலிக்கும், என்னடா நம்ம கஷ்டப்பட்டு வாங்கிட்டு இருந்தோம் ஆனால் இப்படி கிடக்கே அப்படின்ட்டு. அதனால் பணத்தை யாரும் அதனால் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு ஒரு ஃபோன் வருது. ஆ சொல்லுமா. ஆ சரி சரி, லக்ஸு சோப்பு தானே? வாங்கிட்டேன் வாங்கிட்டேன், இந்தா இருக்குது. ஆ நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு. ஒரு பண்டல் வாங்கியிருக்கேன். ஷாம்பா? ஆ இந்தா இருக்குது. அதுவும் ஷாம்பு ரெண்டு ஐட்டம், ஷாம்பில் ரெண்டு ஐட்டம் வாங்கியிருக்கேன். வேறு என்ன? வாஸ்லினா? வா ஆ வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் தான், அதுவும் வாங்கிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சரி சரி சரி, ஓகேம்மா. என் பொண்டாட்டி தான் பேசுகிறா. பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்களா, லக்ஸ் லக்ஸு சோப்பு வந்து நல்லா மணமாக இருக்கும்னு, அதுதான் உனக்கு கொஞ்சம் வேணுமா, அது வாங்கிட்டு வர சொன்னால். நானும் அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம இப்போ தான் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு திருப்பு தான் போகிறோம் ஊருக்கு. சரி என்ன பண்ணுறதுன்னு வாங்கிட்டேன். ஷாம்பு கொஞ்சம் வேணுமா, அதுவும் கொஞ்சம் வாங்கிட்டேன். என்ன பண்ணுறது, நம்மளும் பொழைச்சாகணுமே. சரி சரி சரி, திட்டாதீங்க திட்டாதீங்க, என்ன பண்ணுறது.